மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் தமிழகம் முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
தேமுதிகவுக்கு 4 இடங்கள் மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ளதால் தனியாக தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்படவில்லை என அக்கட்சியின் பொருளாளர் பிரேமலதா தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கூட்டணி கட்சிகள் அறிவித்துள்ள தேர்தல் அறிக்கையை தேமுதிக பின்பற்றவுள்ளதாக கூறினார். தேமுதிகவின் பரப்புரையில் விஜயகாந்த் பங்கேற்பார் எனவும் பிரேமலதா தெரிவித்தார்.
இது வரைக்கும் நம்ம எத்தனையோ தேர்தல் அறிக்கை பார்த்துட்டோம், எத்தனையோ தேர்தல்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் உறுதியாக தேர்தல் அறிக்கையில் வந்ததை நிச்சயமாக இந்த வாட்டி இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான எல்லா வகையிலுமே வந்து தேமுதிக சார்பாக நாங்கள் அவங்களுக்கு கோரிக்கை வச்சு அதை நிறைவேற்றுறதுக்கு நாங்கள் உறுதியாக சிஎம் கிட்டேயும் சரி, பிரைம் மினிஸ்டர் கிட்டேயும் சரி, நிச்சயமாக அந்த கருத்துக்களை நாங்கள் தமிழ்நாட்டுக்கு வேண்டியதை நிச்சயமாக ஸ்ட்ராங்காக இந்த வாட்டி எடுத்துரைப்போம்.
மக்களவைத் தேர்தலில் ஒரே வில்லன் பிரதமர் நரேந்திர மோடிதான் என உதயநிதி ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி, காடாம்புலியூர், குறிஞ்சிப்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் திமுகவுக்கு ஆதரவாக அவர் பரப்புரை செய்தார். பின்னர் பேசிய உதயநிதி, பிரதமர் மோடியின் 2 கைத்தடிகளாக எடப்பாடி பழனிசாமியும் துணை முதல்வர் பன்னீர்செல்வமும் உள்ளதாக விமர்சனம் செய்தார்.
இந்த தேர்தல் அறிக்கை தான் இந்த தேர்தலுடைய கதாநாயகன். ஒரு கதாநாயகன் இருந்தா நேர் எதிர்ல ஒரு வில்லன் இருப்பான்ல, அந்த வில்லன் யாரு? ஒரே வில்லன் யாரு? இந்தியாவோட வில்லன் யாரு? ஒரு கதாநாயகன் ஒரு வில்லன் இருந்தா அந்த வில்லனுக்கு கீழே ரெண்டு கைப்பிடிகள் இருப்பாங்கல்ல, யாருங்க ரெண்டு கைப்பிடி? ஓபிஎஸ், இபிஎஸ். அதுக்கப்புறம் ரெண்டு காமெடியன் இருக்காங்க இந்த தேர்தல்.
பிரதமர் மோடி தலைமையிலான 5 ஆண்டு கால ஆட்சியில் நாடு கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக மத்திய சென்னை திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை மண்ணடியில் திமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் பங்கேற்று அவர் இவ்வாறு கூறினார். எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறியிருப்பது இந்தாண்டின் சிறந்த நகைச்சுவை என்று தென்சென்னை மக்களவைத் தொகுதி திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் கூறியுள்ளார். சென்னை சைதாப்பேட்டையில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், ராமதாசின் பேச்சு முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போன்று உள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த நூற்றாண்டினுடைய மிக தலை சிறந்த ஜோக் இதுதான் சொல்லலாம். It's the best joke of this century. பொள்ளாச்சியில் நடைபெற்ற இந்த பெண்களுடைய அது தொடர்ச்சியாக 7 வருஷம், நீங்கள் அதிமுக ஆட்சி 8 வருஷமாக இன்னைக்கு வருது, 7 வருஷமாக இது தொடர்ந்து நடந்து அது வெளியே வராமல் இருப்பதே அதிகாரத்தின் துணை கொண்டு தான் அது அப்படி வெளி உலகத்திற்கு தெரியாமல் அது பூசி மெழுகப்பட்டிருக்கின்றது.
அதிமுக தொண்டர்கள் 90% பேர் தங்கள் பக்கமே உள்ளதாக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தேனி தொகுதி வேட்பாளர் தங்க தமிழ்செல்வன் தெரிவித்துள்ளார். தேனியை அடுத்த கணவாய் பகுதியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 40 தொகுதிகளிலும் அமமுக வெற்றி பெறும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
அதிமுக தொண்டை 90% எங்க பட்ட இருக்காங்க. பொதுமக்கள் சப்போர்ட் இருக்கு, மாணவர்கள் சப்போர்ட் இருக்கு, இளைஞர்கள் சப்போர்ட் இருக்கு, தாய்மார்கள் சப்போர்ட் இருக்கு. இன்னும் என்ன வேணும்? எல்லா மதத்தை சேர்ந்த இஸ்லாமிய பெருமக்களும் கிறிஸ்துவ பெருமக்களும் எங்களை சப்போர்ட் பண்றாங்க. டோட்டலா நாங்கள் தானே ஜெயிக்க போறோம். இதே யதார்த்தமான உண்மை.
சுதந்திரமாக செயல்பட வேண்டிய தேர்தல் ஆணையம் மத்திய மாநில அரசுகளுக்கு ஆதரவாக செயல்படுவதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் விமர்சித்துள்ளார். விழுப்புரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தல் விதிமுறைகளை காரணம் காட்டி தமிழகத்தில் அரசியல் கட்சி கொடிக்கம்பங்கள் அகற்றப்பட்ட நிலையில் எம்ஜிஆர் நினைவிடம் முன்பு அமைக்கப்பட்டுள்ள இரட்டை இலை சின்னம் மறைக்கப்படாதது ஏன் என கேள்வி எழுப்பினார்.
நான் தேர்தல் ஆணையத்தை கேட்க விரும்புகிறேன். சென்னை மெரினா பீச்சில் எம்ஜிஆருடைய சமாதிக்கு செல்லுகிற நுழைவாயிலில் அரசாங்கத்தினுடைய பணத்தில், மக்கள் பணத்தில் இரட்டை இலை சின்னத்தை நிரந்தரமாக அங்கே சிமெண்டால் கட்டி வைத்திருக்கிறார்களே, அதை ஏன் மூடி மறைக்கவில்லை? தேர்தல் ஆணையம் நேர்மையாக செயல்படுகிறது என்பது உண்மையானால் அதை ஏன் மறைக்கல?
தமிழகம் முழுவதும் அரசியல் கட்சித் தலைவர்கள் தீவிர பரப்புரை செய்து வருவதால் தேர்தல் களம் களை கட்டியுள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.